கரூரில் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு. கரூர் மாவட்டம் வாங்கல் கிராமத்தில் பட்டியலின மக்களுக்கு திருமணம் போன்ற விசேஷ நிகழ்ச்சிகளுக்கு தனியாருக்கு சொந்தமான வாங்கலம்மன் திருமண மண்டபத்தில் பட்டியலின மக்களுக்கு திருமண விசேஷங்களை செய்ய மறுத்து வருவதால் திருமண உரிமையாளர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். வாங்கல் காவிரி ஆற்றை கரையில் இரவு நேரத்தில் அடையாளம் தெரியாத நபர்களால் மணல் கடத்தல் போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மண்மங்கலம் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் முற்றுகையிட போராட்டம் நடைபெற்று இருந்த நிலையில் காவல்துறையினர் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அதனைத் தொடர்ந்து கரூர் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் வருவாய் கோட்டாட்சியர் முகமது ஃபைசல் தலைமையில் மற்றும் விடுதலை சிறுத்தை கட்சியின் மாவட்ட செயலாளர் புகழேந்தி சக்திவேல் ஆகியோர் தலைமையில் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வருவாய் கோட்டாட்சியர் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று என்னுடைய தற்காலிக முற்றுகை போராட்டத்தை நிறுத்தி வைத்தனர்.
முடியாதுன்னு சொல்லிட்டு மறுத்து வர்றாங்க. இது சம்மந்தமாக ஆர்டிஓ சார்கிட்ட மனு கொடுத்துருக்கோம். அந்த சம் மண்டபத்து உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு கரூர் மாவட்டங்களில் காவேரி ஆறு பாயக்கூடிய பகுதிகளில் திருட்டு மணல் தொடர்ந்து இரவு நேரங்கள் நடந்து வருகிறது. இது சம்மந்தமாக நடவடிக்கை எடுக்கணும், மணல் திருடர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு மனு கொடுத்துருக்கோம். இது சம்மந்தமாக இன்று மண்மங்கலம் வட்டாட்சியர் முற்றுகை போராட்டம் சொன்னாலும் விடுதலை சிறுத்தை கட்சி சார்பாக ஏற்பாடு செஞ்சிருந்தோம். காவல்துறை ஆய்வாளர்களும் கரூர் டிஎஸ்பி அவர்களும் பேச்சுவார்த்தையின் பேரில் இன்று வந்து குளித்தலை ஆர்டி.